Welcome leaders and new members. Web three உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. What will happen by two thousand thirty? ரெண்டாயிரத்தி முப்பதில் எப்படி இருக்கும் இந்த உலகம்? வெப் த்ரீ உலகமாக இருக்கும். ஏஆர் விஆர் கிளாஸ், இந்த ஃபோட்டோ பாருங்கள். இந்த ஏஆர் விஆர் கிளாஸை பயன்படுத்தி தான் மிகப்பெரிய மாற்றம் இந்த உலகத்தில் நடக்க போகுது. அதுதான் வெப் த்ரீ உலகம். இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ட்ராப்ஸ் போட் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் பற்றி தான் பார்க்க போகிறோம். Drops Bot Register link கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். டெலிகிராம் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு கேன்சல் ஸ்டார்ட்னு வரும். ஸ்டார்ட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். லோட் ஆகிட்டுருக்கு. லோட் ஆன உடனே உங்களுக்கு இந்த பேஜ் கண்டினியூ வரும். மேலே பாருங்கள், ஆயிரம் டிபிஎஸ் காயின் வந்து கொடுப்பாங்க ஜாயின் பண்ண உடனே. கண்டினியூ டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். இதில் பாருங்கள், ரைட் சைடில் ஸ்டார்ட் ஸ்டார்ட்னு இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மினி கேம் கம்மிங் ஜோன். இது வந்து future trading platform plus farming பிளாட்ஃபார்மாகவும் இருக்குது. இந்த ட்ராப்ஸ் போ போட்டை பொறுத்தவரை எத்ரியம் பிளாக் செயினுடைய own DEX exchange, decentralised exchange ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வெப்சைட் மூலமாக ரன் ஆகிட்டுருக்கு. சிக்னல் கொடுத்துட்ருக்காங்க, இன்கம் எடுத்துகிட்ருக்காங்க. இப்போது லேட்டஸ்ட் டெக்னாலஜி டெலிகிராம் ஆப் மூலிமா டேப் டு இயர்னிங் வந்துட்டுருக்கு. பல கம்பெனி இருக்குது. ஓகேங்களா? அதில் இவங்களும் ஸோ டெலிகிராம் ஆப் ஆப்ஸ் பயன்படுத்தி மினி கேம் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க, கம்மிங் ஜோன். ஸோ இதில் நீங்கள் ட்ரேடிங் யூஸ் பண்ணுறவங்க ட்ரேடிங் சிக்னல் கொடுப்பாங்க, பயன்படுத்திக் கொள்ளலாம். ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி, முதலீடு செய்தும் நீங்கள் நீங்கள் ட்ரேடிங் சிக்னலை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய விருப்பம்தான். ஸோ இவங்களுடைய டிபிஎஸ் காயினை வந்து இந்த ஸ்டார்ட்னு கொடுத்து சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணி ஃப்ரீயாகவே நீங்கள் இன்கம் எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து இந்த சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணுவதற்கு மூன்று அப்ளிகேஷன் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஒன்று எக்ஸ், இரண்டாவது டிஸ்கார்டு, மூன்றாவது டெலிகிராம். இந்த மூன்று ஆப்பில் மிக முக்கியமானது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். டிஸ்கார்டு அப்ளிகேஷனை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுடைய இமெயில் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இருந்து டவுன்லோட் பண்ணுங்கள். இமெயில் கொடுத்து தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். இமெயிலுக்கு வெரிஃபிகேஷன் வந்ததுன்னா அந்த லிங்க்கை வந்து வெரிஃபை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டால் மட்டும் மொபைல் நம்பர் கொடுங்க. மோஸ்ட் ஆஃப் நீங்கள் உங்களுடைய இமெயில் கொடுத்தே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா பர்கட் ஆப்ஷன் கொடுக்கும்போது உங்களுடைய இமெயில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். பாஸ்வேர்டு மறந்துட்டிங்கன்னா டிஸ்கார்டு யூஸ் பண்ணும்போது உங்களுடைய இமெயில் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இரண்டாவது எக்ஸ் அல்லது ட்விட்டர். எக்ஸ் அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு டெலிகிராம் நீங்கள் யூஸ் பண்ணலன்னா ப்ளே ஸ்டோரில் டெலிகிராம் இருக்குது, அதையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இங்கே பாருங்கள், ரைட் சைடில் ஸ்டார்ட்டு ஸ்டார்ட்னு இருக்குது எல்லாமே. ஸோ நீங்கள் ஸ்டார்ட்டு கொடுத்து அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிவிட்டு மீண்டும் பேக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிபிஎஸ் காயின் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும்.
ஸோ அதை நீங்கள் ஃப்ரீயாகவே எடுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த வாய்ப்பு உங்களுக்கு தெரிந்த network leaders and new members and family members part time ஜாப்பை தேடுறவங்களுக்கு இந்த வாய்ப்பு மறக்காமல் கொடுங்க. ஏன்னா இது வந்து trading future trading platform. Next பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கும் வச்சுருக்காங்க. நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் ஜஸ்ட் இந்த கொடுக்குற டிபிஎஸ் காயினை வந்து நீங்கள் அங்கே ஃபார்மிங் பண்ணாவே ஒரு நாளைக்கு நல்ல ஒரு வருமானத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், ஏர்னிங் ஃப்ரெண்ட்ஸ்னு இருக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இன்வைட் எ ஃப்ரெண்டு ரைட் சைடில் சதுரமாக கொடுத்துருக்காங்க. டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய லிங்க் வந்து காப்பி ஆகிடும். அந்த காப்பி டச் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்குடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அவங்க ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஸோ ரெஃபரல் இன்கமும் கிடைக்கும். ஸோ இதை குறித்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Ether Drops mini app road map கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இப்போ தான் வந்துட்டுருக்காங்க டெலிகிராம் ஆப்புக்கு. ஆல்ரெடி வெப்சைட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எத்திரியம் பிளாக் செயின் எத்திரியம் டெக்ஸுக்காக வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். டீசென்ட்ரலைஸ் எக்ஸ்சேஞ்சுக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க, சிக்னல் கொடுத்துட்ருக்காங்க. கம்யூனிட்டி ஆல்ரெடி இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி டெலிகிராம் ஆப் மூலிமா டேப் டேப் மூலிமா இவங்க வந்துட்டுருக்காங்க. ஸோ இது ஆரம்ப ஸ்டேஜிலே கிடச்சிருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், தவற விட வேண்டாம். டெக்ஸ் எக்ஸ்சேஞ்சு பாருங்கள், சன்ஸ்வாப், பேன்காக், யூனிஸ்வாப் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் இவங்களும் வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. மினி ஆப் டிபிஎஸ் பாயிண்ட்ஸை வந்து டெய்லி வந்து நீங்கள் கலெக்ஷன் பண்ணுங்கள். ஃபார்மிங் மெத்தடில் வராங்க. அடுத்து ரெஃபரல் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமிலி மெம் மெம்பர்ஸ் நீ அடுத்து நெட்வொர்க் லீடர்ஸுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை கொடுங்க. So new questions are live, புதிதான கேள்விகள் வந்து டெய்லியும் கொடுப்பாங்க. அதில் ஜஸ்ட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். இல்லை யூடியூப்புக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தாவே அவங்களுடைய டிபிஎஸ் காயின் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? டெய்லி வந்து இந்த டிபிஎஸ் டோக்கனை வந்து நீங்கள் எடுங்க. செக் இன் டெய்லி டெய்லி வந்து லாகின் பண்ணிவிட்டு அந்த காயினை வந்து ரிசீவ் பண்ணாவே உங்களுக்கு வந்து அந்த டிபிஎஸ் காயின் வந்து கிடைக்கும். செவன் டேஸ் வந்து டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். செவன் டேஸ் முடிஞ்சால் மீண்டும் டே ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். Day one, day two, day three, seven day முடியும் போது மீண்டும் டே ஒன்றுக்கே வரும். ஸோ இப்படி பண்ணும்போது நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணும்போது டிபிஎஸ் காயின் வந்து டெய்லி நீங்கள் எடுக்கலாம். எவ்வளோ சார் இதனுடைய மதிப்பு டிபிஎஸ் காயின் போயிட்டுருக்குன்னா நூற்றி ஐம்பது டிபிஎஸ் காயினோட ரேட்டு ஒரு டாலர் வேல்யூ போயிட்டுருக்கு. அதனால் ஃப்யூச்சர் ட்ரேடிங் வரும்போது அதிகமாகலாம் முதலீடு கிடையாது. ஜஸ்ட்டு இருபத்தி ஒம்பது டாலர் ஒரு மாதத்திற்கே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ஒரு மூணாயிரம் ரூபாயிலிருந்து பல ஆயிரங்கள் வந்து வருமானத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாயிரம் கூட நான் முதலீடே பண்ண மாட்டேன், ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி உண்டுன்னா உண்டு சார். நீங்கள் டிபிஎஸ் காயினை எந்த அளவுக்கு வந்து நீங்கள் இன்கமாக அந்த சோசியல் மீடியாவில் ஜாயின் பண்ணி டெய்லி லாகின் பண்ணிவிட்டு வெளியே வரீங்களோ அந்த டிபிஎஸ் காயினே உங்களுக்கு ஐம்பது நூறு டாலருக்கு மேலே கூட எடுத்துடலாம். அப்படி எடுக்கும்போது இந்த டிபிஎஸ் காயினை வச்சு நீங்கள் ஃப்யூச்சர் ட்ரேட் பண்ணலாம். அல்லது நீங்கள் ஃபார்மிங் பண்ணலாம். ஸோ இப்போது public access in live, no more limit, everyone is welcome. பப்ளிக்கில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னுமே இந்த யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. புதிய நபர்களுக்கு கீழே யூடியூப்பில் Web three உலகம் கீழே ஸோ உங்களுக்கு ரிஜிஸ்டர் லிங்க் வந்து அனுப்பிச்சிருக்கேன், கொடுத்துருக்கேன். இந்த ரிஜிஸ்டர் லிங்க்கு டச் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். மறக்காமல் Telegram Channel வச்சுருக்கோம், Web three உலகம் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். அங்கே கூடுதல் தகவல், அதிகமான தகவல் வந்து டெலிகிராம் Web three உலகம் சேனலில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த இரண்டு சேனலுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய அப்டேட்டுடன் இதில் ஃபார்மிங், அடுத்து ஃப்யூச்சர் ட்ரேடிங் எல்லாமே வரப்போகுது. அந்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் கே கே.